அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் ஒரு இது ஒரு முக்கியமான பதிவு தான். இது யாருக்கும் வந்து என்ன சொன்னாலும் தெரியாது. பொதுவாக வந்து நாம் வந்து தாராபலனில் நட்சத்திரத்தில் என்ன செஞ்சு பார்ப்போம், கோயிலுக்கெல்லாம் போய் பார்ப்போம். வாழ்க்கையில் வந்து சில பிரச்சனைகள் முடியவே முடியாது, முடியாமல் இருக்கிறது, பிரச்சனை இருக்கிறது, ஒரு பெரிய எதிராளி தொந்தரவு இருக்கிறது. இதெல்லாம் என்னுடைய காரிய வெற்றி எனக்கு வந்து தடையாகவே இருக்கிறது. நான் என்ன செய்யறது அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். இது எல்லா மனிதனுக்குமே இருக்குது. எல்லா மனிதனுக்குமே ஒரு பிரச்சனை என்பது இல்லாமலே இருக்காது. யாரும் வந்து எல்லா மனிதருமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆண்டவனுக்கும் பிரச்சனை இருக்கிறது, ஆண்டிக்கும் பிரச்சனை இருக்குது. அப்போ இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஏதாவது வந்து ஜோதிடத்தில் வழி இருக்கிறதா என்பதை வந்து ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து என்ன சொல்கிறான்னா, ஐயா ஒரு மனிதனுக்கு ஒரு தீராத பிரச்சனை இருக்குது. அவன் எந்த கோயிலுக்கும் போய் நடக்கலை, என்ன பரிகாரம் பண்ணி நடக்கலை, நடக்கிறதுக்கு என்ன வழி? இவர் ஒரு எதிரி இருக்கிறான். அந்த எதிரி எப்போ பார்த்தாலும் நமக்கு வந்து ஒரு சஞ்சலத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறான். இதற்கு ஏதாவது ஒரு தீர்வு இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னுடைய குருநாதர்கிட்ட கேட்கும்போது, அதெல்லாம் சாஸ்திரத்துலலாம் வழி இருக்குது, இருக்குப்பா, இல்லாமலாம் கிடையாது அப்படின்னார். அப்போ அதை வந்து நீங்கள் வந்து சொல்லுங்க ஐயா அப்படின்னோடனே, எங்கள் குருநாதர்கிட்ட வந்து எப்பயுமே வந்து என்ன சொன்னோன்னா, சொல்லுங்கன்னு சொல்லுவதை விட, சொல்லுங்கள் ஐயா அப்படின்னு சொல்லுவதை விட என்ன செலவாகும் அப்படின்னு கேட்கணும் அவர்கிட்ட. அவர்கிட்ட நான் எப்பயுமே அப்படி தான், என்ன அதுக்கு இந்த சூத்திரத்தை சொல்லிக் கொடுக்கறதுக்கு என்ன செலவாகும், செலவாகும் என்பது நீங்கள் எவ்வளோ கேட்பீங்கன்னு கேட்குறது கிடையாது. உங்களுக்கு பூஜை சாமான்களுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னு தான் கேட்பேன். ஏன்னா ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொன்னாலும், ஒரு பெரிய மனிதன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தில் ஒரு குரு ஆதிபத்தியம் உடையவங்க தங்களுடைய கஷ்டத்தை வெளியே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா சொன்னால் முதல்ல நம்ம மதிக்க மாட்டோம். உண்மைதான், இவர் என்ன இவ்வளோ படிச்சிருக்கேங்கார், இவருக்கே இந்த கஷ்டம் அப்படின்னா, அதாவது அந்த அடிப்படையிலே சொன்னேன், ஆண்டிக்கும் அரசனுக்கும் தெய்வத்திற்கும் கஷ்டங்கள் உண்டு. அது இல்லைன்னுலாம் சொல்லவே முடியாது. அது இல்லைன்னு சொன்னால் வந்து அவங்க பொய் சொல்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து, அது கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, கொடுத்துடலாம். அப்போ சரி எப்போ கொடுப்பீங்க?
கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சொன்னார்னா, அப்போ தான் அவர் சொன்னார், உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் நீ எப்பயுமே கலங்காதே, கலங்காதே. உனக்கு யார் எதிரி இருக்கா எதிரி இருக்க இருக்காங்க அப்படின்னு நினச்சி வந்து உன்னை நீ வந்து என்ன சொன்னான்னா வந்து மனம் த மனம் தளர வைக்காத. அதற்கு ரெண்டு கிரகம் உனக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணும் அப்படின்னார். என்னையா ரெண்டு கிரகம் யார் சப்போர்ட் பண்ணுவா? ராகு கேதுகள் தான். ராகு என்பது தாத்தா தாத்தா, கேது என்பது அம்மா வழிப்பாட்டி, அம்மா அம்மா வழிப்பாட்டி. இவங்க உனக்கு எந்த ரூபத்தில் எப்படி வேணாலும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க. நீ அவங்கள வந்து என்ன சொன்னா தேடணும், பிடிக்கணும். யாராவது நம்ம வந்து என்ன சொன்னால் நித்தமும் வந்து என்ன சொன்னான்னா வந்து எதுவும் செய்கிறோமா? கிடையாது. அது வந்து நம்ம நம்ம எங்கேயோ எங்கேயோ ஆராய்ஞ்சு அலைஞ்சிட்ருக்கோம். அப்போ அந்த ஆராய்ந்து அலைந்து கொண்டு இருப்பதில் வந்து இருக்கிற ஒரு சூத்திரத்தை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வைங்க, உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா இலகுவாக அந்த சூத்திரம் தெரிஞ்சிடும். அந்த இலகுவான சூத்திரத்தை இப்போ சொல்கிறேன். உங்களுடைய ஜாதகத்தில் ராகு நின்ற நட்சத்திரம் உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கும். உங்களுக்கு என்ன நீங்கள் கேட்குறீங்களோ அது கொடுக்கும், உறுதியாக கொடுக்கும். ராகு நின்ற நட்சத்திரம் உங்களுக்கு தேவைப்பட்டதை கொடுக்கும். ஆனால் அந்த ராகு நின்ற நட்சத்திரத்திற்குண்டான விருட்சத்தை, ராகு நின்ற நட்சத்திரத்திற்குண்டான விருட்சம் அல்லது அதிதேவதையை நித்தமும் நீங்கள் துதிக்கணும். உங்களுடைய காரியம் வெற்றியாகும். கேது நின்ற நட்சத்திர நட்சத்திரம் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்பதை யாராவது அடுத்தவர்கள் கொடுத்தார்கள் என்று சொன்னால், கேது நின்ற நட்சத்திரத்துக்குண்டான விருட்சத்திற்கு தண்ணீர் ஊற்றுங்கள். அந்த கேது நின்ற நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையை வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் நினைத்து வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் என்ன செய்யணும்? இப்போ கேது ராகு வந்து ஒருத்தருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதில் ரோகிணியில் உட்காந்துருக்கார், ரிஷபத்தில் ரோகிணியில் உட்காந்துருக்காருன்னா மேஜரான ஐட்டம் வந்து என்ன சொல்கிறேன்னா பசுமாட்டுக்கு பழம் கொடுக்கணும். பசுமாட்டுக்கு நித்தமும் பழம் கொடுங்க. உங்களுடைய காரியங்களில் வந்து தொய்வில்லாமல் பணப்பிரச்சனைகள் வராது.
ராகு எந்த இடத்துல இருக்கிறானோ அந்த காரகத்துவம் எனக்கு, அதாவது பொதுவாக ரிஷபத்தில் இருக்கின்ற ராகு, ரிஷபத்தில் இருக்கிற ராகு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன அது இப்போ ரிஷபம் என்று சொன்னால் பசுமாடு. சரி, ஒருத்தருக்கு மிதுனத்தில் ராகு இருக்கார், அதில் திருவாதிரையில் போய் உட்கார்ந்துருக்கார் அப்படின்னா திருவாதிரைக்கு உண்டான மிருகம் என்னது? திருவாதிரைக்கு உண்டான மிருகம் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஆண் நாய், அதற்கு உணவு கொடுங்க. திருவாதிரை நட்சத்திரம் வருகின்ற அன்று நவகிரகத்தில் இருக்கின்ற ராகுவுக்கு திருவாதிரை நட்சத்திரம் வருகின்ற அன்று நவகிரகத்தில் இருக்கிற ராகுவை போய் வழிபாடு பண்ணுங்கள். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வெற்றிக்கு எந்தவித தடங்கள் இல்லாமலும் எந்தவித பிரச்சனை இல்லாமலும் இருப்பதற்கு நீங்கள் என்ன விஷயம் கேட்டாலும் சரி, என்ன விஷயம்னா நம்மளுடைய தேவை என்பது எதுவோ அதை வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து ப்ராப்பராக வந்து என்ன சொன்னான்னா ராகு நின்ற நட்சத்திரத்தை அன்று, ராகு நிச்ச நின்ற நட்சத்திரத்தை அன்று நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா ராகு காலத்தில் வழிபாடு பண்ணுங்கள். ராகு உங்களுக்கு எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறதோ, இப்போ ரோகிணின்னு சொன்னேன், ரோகிணி வருகின்ற அன்று ராகு காலத்தில் ராகு காலத்தில் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா கோவிலுக்கு கூட போக வேண்டாம். இந்த ரோகிணி நட்சத்திரத்தோடைய அதிதேவதை யார் என்று சொன்னால் பிரம்மா. நல்லா ஒரு நெட்டில் தேடுங்க, பிரம்மா, பிரம்மனுடைய படம் வந்து மூணு தலையிலதோ வரும் வரும் நரைச்ச தலையாக தான் இருக்கும். அழகாக ஏ ஃபோர் சைஸில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து படமாக போட்டு ஃப்ரேம் பண்ணி வச்சுருங்க. ஏன்னா இது காலங்காலமாக நீங்கள் மண்டையை போடுற வரைக்கும் வந்து இந்த ராகு நிற்கிற நட்சத்திரத்துக்கும் உங்களுக்கு ஒரு சம்பந்தம் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த யாருக்கு யா யாருக்கு ராகு என்ன நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அதுக்குண்டான அதிதேவதை நெட்டில் எடுங்க, எடுத்தால் வந்துடும். நீங்கள் காலம் இருக்கின்ற வரை உங்களுக்கு அது பயன்படும். ஒரு சின்னதாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த அட்டையை வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு ஏ சின்ன சைஸில் வந்து பாக்கெட்டில் வச்சுட்டு மாதிரி லேமினேஷன் பண்ணி வச்சுக்கிடுங்க. இப்படி பண்ணி வச்சுட்டு அந்த ராகு நின்ற நட்சத்திரம் வருகின்ற அன்று ஒன்றரை மணி நேரம் அழகாக விளக்கு போடுங்க. விளக்கு போடுங்க. ரெண்டு விளக்கு வந்து என்ன சொல்கிறான்னா நல்லா நீட்டாக மண் கிளியஞ்சட்டியில் நீட்டாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நெய் தான் போடணும். நெய் தீபம் போட்டு அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான உணவு இருக்கும் இல்லையா, அந்த ராகு நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான உணவு இருக்கும் இல்லையா, அந்த உணவை வந்து நிவேதானமாக வைங்க. வச்சு வந்து நீங்கள் ராகுவோடைய மந்திரத்தையும் ராகுவுக்கு இடம் கொடுத்த மந்திரத்தையும், ராகுவோடைய மந்திரத்தை ஒரு தடவை சொல்லணும், ராகுவுக்கு இடம் கொடுத்தவனுடைய மந்திரத்தை ஒரு தடவை சொல்லணும். அப்படி ரெகுலராக ரெகுலராக நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மாதத்தில் ஒரு தடவை அந்த நட்சத்திரம் வரும், கண்டிப்பாக வரும். அன்று அந்த வழிபாடு பண்ணுங்கள். சரியா, எனக்கு பகலில் வந்து நான் வேலைக்கு போகிறேன், பகலில் வேலைக்கு போகிறேன், இரவில் தான் எனக்கு வழிபாடு பண்ண முடியும். நான் எப்படி ராகு காலத்தை பார்க்கறது? ராகு காலம் எனக்கு இரவு ராகு காலம் ஒன்றும் கிடையாது. கூகுளில் போய் வந்து ராகு காலம் யமகண்டம் இரவு நேரம், இரவு நேரம் ராகு காலம் யமகண்டம் போட்டு தட்டுங்க, வந்துடும். குறித்து வச்சுக்கிடுங்க. ராத்திரி தானே, விளக்க பொருத்தி விடுங்க. அந்த அதிதேவதை உங்களுடைய எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அந்த அதிதேவதையை படத்தை வந்து பிரிண்ட் போடுங்க, ஒரு ஃபோட்டோ போட்டு வச்சுக்கிடுங்க. நல்லா நீட்டாக எடுத்து வைங்க, எத்தனை மணிக்குன்னு பார்த்து எடுத்து வைங்க. அழகாக வந்து என்ன சொன்னான்னா வந்து ரெண்டு நெய் தீபம் போடுங்க, கொஞ்சம் பூ போடுங்க. நிவேதானத்தை நான் வீட்டில் எல்லாம் வீட்டை வீட்டை மாட்ட சொல்லி வந்து செஞ்சு வைக்க சொல்லுங்கள். வச்சுட்டு என்ன சொல்கிறான்னா ராகுவோடைய மந்திரத்தையும் அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான மந்திரத்தையும் மாற்றி மாற்றி சொல்லுங்கள், மாற்றி மாற்றி சொல்லுங்கள். சொல்லி வந்து என்ன சொன்ன நூ நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். இது ஐம்பத்தி நாலு வரும், அது ஐம்பத்தி நாலு வரும். சொல்லி முடிச்சுட்டு என்ன சொன்னான்னா விளக்கு அப்படியே எரியட்டும், பேசாமல் போய் படுங்க. விடிய காலம் அது தானாக குளிர்ந்துருக்கும். விடிய காலம் எந்திரிச்சு என்ன சொன்னால் அந்த பட்சணத்தை வந்து நீங்கள் பேர்வாதி சாப்பிடுங்க, உங்கள் வீட்டுக்கு பேர்வாதி, மீதி வந்து காக்காய் கொண்டு வைங்க. நீங்கள் நினச்ச காரியம் அத்தனை நடந்துடும். இதுதான் உண்மை. இந்த இது உண்மை எனக்கு இருபத்தைந்து ஆண்டுகளாக, இருபத்தஞ்சி இருபத்தாறு ஆண்டுகளாக தெரியும். எனக்கு ராகுவோடைய நட்சத்திரத்தில் ராகுவோடு ராகு நின்ற நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை இருக்கிறது. எந்த கஷ்டம் வந்தாலும் அதுகிட்ட தான் வந்து பேசுவேன். அந்த கஷ்டம் வந்து அதுகிட்ட பேசியாச்சுன்னா நாலு மணி மூணு மணி கூட எழுப்பி வந்து பேசியிருக்கேன். ஒரு மணி நேரம் பேசுவேன். கரெக்டாக என்ன செஞ்சிடும், படபடன்னு அது முடிஞ்சிடும், அவ்வளோதான். ஏன்னா ராகுக்கு இடம் கொடுத்தா அந்த நட்சத்திரம் இங்கே பிறந்திருக்கு. இதெல்லாம் வந்து வாழ்வியல் உண்மை. அதற்கடுத்து கேது. கேது கேது எதிராளியை வீழ்த்தக்கூடியது தான். அது நமக்கு வந்து வேறு மாதிரியாக இருந்தாலும் நீங்கள் கேதுவை ஆயுதமாக பிரயோகப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் நீங்கள் இரவு யமகண்டத்தை பயன்படுத்துங்கள். கேது எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரம் வருகின்ற என்று யமகண்ட காலத்தில் நீங்கள் வந்து அந்த அந்த ந கிரக அந்த ந நட்சத்திரத்திற்குண்டான பட்சண உணவை தயாரித்து ரெண்டு என்ன சொல்கிறான்னா வந்து வேப்பெண்ணெய் தீபம் போது தான் போடணும். வேப்பெண்ணெய் தீபம் தான் போடணும். நீங்கள் வந்து நெய் தீபம் போடக்கூடாது. வேப்பெண்ணெய் தீபம் போட்டு அந்த பட்சணத்தை வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து தயாரித்து வச்சு கேதுவோடைய காயத்ரி மந்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான காயத்ரி மந்திரம், கேதுவோடைய காயத்ரி மந்திரம், நட்சத்திரத்துக்கு உண்டான காயத்ரி மந்திரம் நூற்றி எட்டு தடவை, இது ஐம்பத்தி நாலு, இது ஐம்பத்தி நாலு அப்படி வரிசையாக சொல்லிவிட்டு பேசாமல் என்ன சொன்னால் நீங்கள் படுக்க போயிடலாம். மறுநாள் காலையில் அந்த பஜனத்தை எடுத்து நாய்க்கு வைக்கணும், நீங்கள் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி பண்ணி வரும்போது என்ன சொல்கிறான்னா, நீங்கள் நினைத்த அத்தனை காரியங்கள், உங்களுக்கு தடை இருக்கிறதா, கல்யாண தடை இருக்கிறதா, பொருளாதார தடை இருக்கிறதா, கேது எப்படிங்க. வளர்ச்சி வேண்டுமா, ராகு எப்படிங்க. தடைகளை உடைப்பான் கேது, விருத்தியை கொடுப்பான் ராகு. இதுதான் இவங்க தான் ரெண்டு பேரும் வந்து ஜாதகத்தில் பெரிய கெட்டிக்காரங்க. சூரிய சந்திரனுங்களே வந்து மடக்கி வந்து என்ன சொல்ற, ரெண்டு மணி நேரம் கிரகணம் பிடிக்க வச்சு என்ன சொல்கிறான்னா வந்து அத்தனை கொரோனா காலத்தில் வந்து என்ன சொல்கிறான், எல்லாத்தையும் வீட்டுக்குள்ளே ஐம்பத்தி நாலு நாள் பேசாமல் சோத்தத்தை ரெண்டு படுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வச்சவன் யார்? இந்த ராகு கேதுகள் தான். அதனால தான் நம்ம முன்னோர்கள் எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகு கேதுகளை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சர்ப்பத்தை வணங்கினார்கள். ஏன்னா சர்ப்பத்துக்கு அவ்வளோ பயம் உண்டு. இன்றைக்கும் பாம்புன்னு சொல்லிட்டா வந்து என்ன சொன்னா அடுத்த செகண்ட் என்ன செதறி ஓடுவானுங்க பாருங்க. இதுதான் உண்மை. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி வேண்டுமா, நான் சொன்ன முறையில் பிடிங்கள். அந்த விருட்சங்கள் எங்காவது என்ன சொன்ன நட்டு வைங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்நாள் ஃபுல்லாக அந்த ராகு ராகு கேதுகள் அந்த ரெண்டு நட்சத்திரத்தெல்லாம் உட்காந்துருக்கும், அது சுற்றி வரும். ஆனால் உங்களுக்கு ராகு கேதுகள் இருக்கின்ற நட்சத்திரத்தை நீங்கள் வந்து எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா இந்த ராகு ரா நீங்கள் ராகு காலத்திலும் அந்த நட்சத்திரம் வருகின்ற என்று, யமகண்ட காலத்தில் அந்த நட்சத்திரம் வருகின்ற என்று நீங்கள் வழிபட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் பெரிய வந்து என்ன சொன்னா சாதனை பண்ண முடியும். சாதனை பண்ணுவதற்கு இந்த இந்த இரண்டு கிரகங்களும் இந்த இரண்டு நட்சத்திரம் என்னைக்கு வந்து என்ன சொன்னான்னா கட்டில் இருக்கிற நாலு காலு மாதிரி அழகாக வந்து உங்களை தாங்கி சுமந்து நன்றாக சுகத்தை கொடுக்கும் என்பது நான் ஆராய்ந்து அறிந்து தெளிந்த உண்மை. இதை நடைமுறைப்படுத்துங்கள். ராகு கேதுகள் நின்ற நட்சத்திரங்கள் ப்ளஸ் ராகு கேதுகள் உங்களுடைய இதில் நீங்கள் என்ன சொல்லுவீங்க, ரெண்டு எட்டில் மறைஞ்சிருக்கு, அப்படி மறைஞ்சு, அதெல்லாம் வர அந்த அந்த சப்ஜெக்ட் இதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. உங்களுக்கு வலது கை ராகு, இடது கை கேது. இந்த இடது கை என்ன செய்யுது? மலத்தை கழுவுதில்லை. மலத்தை கழுவுதா இல்லையா? கேது. இது பாருங்க, அள்ளி சாப்பிடும், ருசியாக சாப்பிடும், அது வந்து கழுவோம். இது கையை வந்து அங்கிட்டு போய் நம்ம கழுவிக்கிடுவோம். இவ்வளோதான், இந்த ரெண்டு கை தான்.
இதுதான் ராகு கேதுகளுடைய உண்மையான ரகசியம். இதை புரிந்து கொண்டு வாழ்க்கையில் வெற்றி பாதை போவதற்கு உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய ராகு கேதுகள் நின்ற நட்சத்திரங்களே உங்களுடைய காரியத்தை முடித்து கொடுக்கக்கூடிய இரண்டு பெரிய சக்திகள் என்று கூறி நல்லா படித்து பார்த்து தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா உண்மைதான். உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.